உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். பனை மரம், தென்னை மரம், இதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருவாய் பல விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரமாக விளங்குகிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. அத்தகைய வருமானத்திற்கு ஒரு மணிமகுடமாக சங்க இலக்கியங்கள் தொட்டே திகழ்வது கள் மற்றும் தெளுவு. அந்த கள் இறக்குமதிக்கு ஏன் தமிழக அரசு மட்டும் தடை விதித்திருக்கிறது என்பதற்கு பல வரலாறுகள் கூறப்பட்டாலும் கள் ஒரு மருத்துவ பொருளாகவே இன்று வரை பலரால் பார்க்கப்படுகிறது. பல மாநிலங்கள் அதற்கான அங்கீகாரத்தையும் ரத்து செய்யாமல் இன்று வரை மக்களுக்காக கொடுத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த கள் இறக்குவதற்காக தன்னுடைய வாழ்நாளையே, இந்த கள் இயக்க போராளியாக தன்னுடைய வாழ்நாளையே செலவழித்துக் கொண்டிருப்பவர் ஐயா அவர்கள். அவருடைய உரையை உங்களுக்காக மீண்டும் ஒரு முறை மீட்டுருவாக்கம் செய்திருக்கிறோம். ஏன் நாடார் சமூகத்தை சார்ந்த அந்த பனை தொழில், பனையிலிருந்து விவசாயம் செய்யக்கூடியவர்கள் நாடார் சமூக உறவுகளாக நாங்கள் பார்க்கிறோம். அப்படி பனை விவசாயம் செய்யக்கூடிய நாடார் சமூக உறவுகள் கூட தங்கள் வாழ்நாளில் இவ்வளவு தூரம் இந்த கள் இயக்கத்திற்காக போராடி இருப்பார்களா என்று தெரியவில்லை. ஆனால் இந்த தாய் தமிழ்நாட்டில் எண்ணிக்கை பெரும்பான்மை தமிழ் சமூகங்களுள் ஒன்றான இந்த கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்தில் பிறந்த ஐயா அவர்கள் இந்த கள்ளுக்காக தன்னுடைய வாழ்நாளை செலவித்துக் கொண்டே இருக்கிறார். அத்தகைய ஒரு மாபெரும் தலைவனை இனிவரும் காலங்களிலும் எவர் ஒருவரும் எங்கு கண்டாலும் அவருக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுங்கள். அவரை போற்றி புகழ வேண்டும். அவருடைய புகழ் என்றும் மங்காது இத்தாய் தமிழ் நாட்டிற்காக ஒளிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணமாக இந்த இடத்தில் நாங்கள் பதிவு பண்றோம்.
ஆன்றோர் அவைக்கு வணக்கம். சங்க காலத்தில் ஒரு சொல்லி அரசர்களும் புலவர்களும் ஆண்களும் பெண்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் உடன் அமர்ந்து உண்ட உணவின் ஒரு பகுதி கள். அதியமானும் ஔவையாரும் கள்ளை குடித்திருக்கின்றார்கள். புறநானூற்று பதிவு. சிறியகள் பெரினே எமக்கு மன்னே, பெரியகள் பெரினே யாம்பாட தான் மகிழ்ந்து உண்ணு மண்ணே. அதிகமான இறந்துடுறாரு ஔவையாரு. அந்த நடுகல்லுக்கு கள்ள படையலா வச்சு வழிபடுறாங்க. ஆக வழிபாட்டுக்குரிய பொருள், வழிபாட்டுக்குரிய பண்டம் கள். நடுகல் பீலி சூட்டி நாரரி சிறுகலன் துய்ப்போம் கொள்வன் கொள்ளோ. பாரி பரம்புமலைக்கு தலைவர். பரம்புமலைக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு, புரவலர்களுக்கு, இரவலர்களுக்கு கள்ளை வாரி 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 வழங்குவாராம். அப்படி வழங்குகின்ற பொழுது சிந்துகின்ற கள் அந்த பரம்புமலையில் இருக்கக்கூடிய குன்றுகளை எல்லாம் உருட்டுமாம். இது புறநானூற்று பதிவு. அப்படிப்பட்ட கள்ளுக்கு தடை. இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு இறக்குமதி மதுக்களுக்கும் சீமை சாராயங்களுக்கும் கடை. இதை கண்டித்து அரசியல் அமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை, மேலும் அது உலகளாவிய நடைமுறையும் ஆகும் என்ற அடிப்படையில் இந்த கள் படையலை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக குழந்தைகள் எல்லாம் கள்ளை பருகினார்கள். ஆக அதை தொடர்ந்து நானும் பருகின்றேன். கள் நமது உரிமை, கள் நமது உணவு, கள் நமது உரிமை, கள் நமது உணவு, கள் நமது உரிமை, கள் நமது உணவு. நன்றி. இருங்க இருங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான். மேடையில் இருக்கிறவங்களுக்கு வர்றவங்களுக்கு கொடுத்துடலாம். மேடையில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துடலாம். கொடுங்க, அந்த மைக் கொடுங்க. ஆன்றோர் பெருமக்களுக்கு ஒரு செய்தி. இப்போதுதான் கள் உற்பத்தி தொடங்கி இருக்கின்றது. பரம்பு மலையில் பாரி வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு வாரி வாரி வழங்கியதைப் போல கள் இப்போது வழங்கிவிட முடியாது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலை. அந்த அடிப்படையில் வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு இந்த கள்ளை உணவாக கொடுக்கப்படும். உள்ளூர் மக்களுக்கு கள் இன்று இல்லை. உள்ளூர் மக்களுக்கு இன்று இல்லை. விருந்து புறத்தா தானுண்டல் சாவா மருந்தனினும் வேண்டற்பாற்றென்று. அந்த அடிப்படையில் விருந்தோம்பல் பண்பை உயர்த்துகின்ற விதத்தில் உள்ளூர் மக்கள் வருகின்ற விருந்தினர்களுக்கு கள்ளை உணவாக கொடுப்பார்கள், உணவாக கொடுப்பார்கள், உணவாக கொடுப்பார்கள்.
இங்கெல்லாம் சிக்கல் வந்துடும். எடுத்துட்டு அங்க போயிட்டு அப்புறம் ஒட்டிக்கலாம், அப்புறம் கொடுத்துடலாம். வரக்கூடிய விருந்தினர்கள் கொடுத்துடலாம் மேடையில. ஒரு ரெண்டு பானை வேண்டாம் வேண்டாம், இப்ப கொடுத்தீங்கன்னா எல்லாம் வேண்டாம். இல்ல எடுத்துட்டு வர சொல்லிடுறேன். ஏன்னா பெண்கள் எடுத்துட்டாங்க. பெண்கள் அந்த கலைஞர் மேடைக்கு எடுத்துட்டு
கள்ளுக்குடங்களை எல்லாம் மேடைக்கு கொண்டு போயிடுங்க.
மேடைக்கு எடுத்துட்டு போங்க.
மாநாட்டிற்கான தலைமை உரையை ஐயா சே நல்லசாமி அவர்கள் வழங்குவார்.
குடிதழுகி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழுகி நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு கள் இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. மேலும் இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும். இந்த மாநாட்டு கூட்டம் தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்கவில்லை. கள்ளுக்கு அனுமதி கேட்கவில்லை. தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைக்கவில்லை. இவை இரண்டுமே புரிதலின்மையினுடைய வெளிப்பாடுகளே ஆகும். அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவை இவை இரண்டுமே. எதற்காக தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்க வேண்டும்? 1950 ஜனவரி 26 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி 1/1/87 இந்த உரிமையை தமிழ்நாடு அரசு அநியாயமாக பறித்துக் கொண்டது. பக்கத்துல பாண்டியில, கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஆட்சியிலே இருந்து நீங்கள் இறங்குங்கள். எதற்காக நீங்கள் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்திருக்கின்றீர்கள்? இந்த கேள்விக்கு என்ன பதில், எங்கே பதில்? அடுத்து, எந்த அடிப்படையில் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியலமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம், ரகசிய காப்பு எடுத்தானே உட்கார்ந்திருக்கீங்க. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி முதலமைச்சராக நாங்கள் ஏற்றுக்கொள்வது?
இதற்கு என்ன பதில்? எங்கே பதில்? ஒரு மரத்து கல்ல 48 நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லா தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் பதவி பிரமாணம் ஏத்துக்கிட்டாங்க. எதை தூக்கி பிடிச்சாங்க? அரசியல் அமைப்பு சட்டம் அந்த பிரதியை தானே தூக்கி பிடிச்சாங்க 39 பேர். அதுல பிரிவு 47 தான் மது விலக்கு, மது கொள்கை மற்றும் போதைப் பொருளை பற்றி சொல்லி இருக்கின்றது. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the state shall regard raising the level of nutrition and the standard of living of its people and the improvement of public health as among its primary duties, and in particular the state shall endeavor to bring about the prohibition of the consumption except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. The duties of the government. அரசினுடைய தலையாய கடமைகள் மூன்று. ஒன்று, சத்தான உணவு கொடுப்பது. எது சத்தான உணவு? கள்ளா, இறக்குமதி மதுக்களா, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு டாஸ்மாக் மதுக்களா? கள்ளுதான். அதுல உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்கு. ஆனா இறக்குமதி மதுக்கள், இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்கள் போதைக்கு காரணமான ஆல்கஹாலை தவிர எந்த சத்தும் கிடையாது. யாராச்சும் நிரூபிக்க சொல்லுங்க சத்து இருக்குன்னு. சவால். ரெண்டாவது, மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது ரெண்டாவது கடமை. எது மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும்? கள்ளா, இறக்குமதி மதுக்களா, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களா? அடுத்து மக்களுடைய உடல்நலத்தை பேணுவது. கள்ளா, இறக்குமதி மதுக்களா, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களா? இதற்காக மது விலக்கு கொண்டு வருகின்ற பொழுது மருந்துகளுக்கு விலக்களித்து விட்டு, சித்த மருத்துவத்துல முக்கியமான மூலப்பொருள் கள், இயற்கை விவசாயத்துல கள் முக்கியமான மூலப்பொருள், பஞ்சகாவியா அமிர்த கரைசல் தயாரிக்கிறதுக்கு முக்கியமான மூலப்பொருள் கள். ஆக இது மருந்து.
நீங்க ஒரு குடிநோயாளி ஒருத்தர் டாஸ்மாக் கடையில் அதிகமா போய் இந்த மதுக்களை குடிச்சுக்கிட்டே இருக்காரு. அவருடைய கல்லீரல் பாதிக்கப்படும். அந்த கல்லீரல் அசிட்டால் டிஹைடு என்று சொல்லக்கூடிய நஞ்சு படர்ந்து கல்லீரல் கெட்டு போய் அந்த நோயாளி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை வரும். அந்த நிலையில அப்படிப்பட்ட ஒரு குடி நோயாளி அளவாக காலையிலும் மாலையிலும் கல்லை பருகி வந்தால் அந்த அசிட்டால் டிஹைடு மெல்ல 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 அகற்றப்பட்டு அந்த நோயிலிருந்து அந்த நோயாளி மீள்வார். ஆக குடிநோய்க்கு அருமருந்து கள். இது முடிய இல்லைன்னு சொல்லி மருத்துவர் வச்சு நிரூபிங்க பாப்போம். எதுக்கு தடை விதிக்கணும்? Intoxicating drinks and of drugs which are injurious to health. உடலுக்கு தீங்கும் கேடும் விளைவிக்கக்கூடிய பண்டங்களுக்கு பானங்களுக்கு தான் தடை விதிக்கணும். ஆனா என்ன பண்ணிருக்கீங்க? திருக்குறளை நிறுத்துறோம் முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு? செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். எதை செய்யணுமோ அதை செய்யல, எதை செய்யக்கூடாதோ அதான் செஞ்சிருக்கீங்க. இதுதானே சரி. மொத மொத கொரோனா வந்து கேரளாவை தான் தாக்குச்சு. ஊரடங்கு கொண்டு வந்தாங்க. அங்க மதுக்கடைகளை மூடினாங்க, கள்ளுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவு, நெடுஞ்சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பது அந்த உத்தரவு. கேரளாவில் மதுக்கடைகளை மூடினார்கள், கள்ளுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள். கடந்த ஆட்சியில் கேரளாவில் படிப்படியா மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட போது மது மீது தான் கை வச்சாங்க, கள் மீது அரசு கை வைக்கவில்லை. 9 ஆண்டுகளுக்கு முன்பு பீகார்ல நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க. அங்கே சாராயத்துக்கு தடை, இறக்குமதி மதுக்களுக்கு தடை, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு விலக்களிப்பு பீகார்ல. அண்மையில குற்ற ஆவண பதிவுல பதிவு செஞ்சிருக்காங்க, பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துக்களும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போயுள்ளன, குடும்பத்தில் அமைதி நிலவுகின்றது. இதை பதிவு பண்ணிருக்காங்க. இங்க விழுப்புரத்துல விஷச்சாராய சாவு ஏற்பட்டது. அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்டது. நம்முடைய அரசாங்கம் என்ன பண்ணாங்க? 10 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. அதே கள்ளச்சாராய சாவு பீகார்ல ஏற்பட்டது. அந்த அரசு கொடுக்க மறுத்து விட்டது. இது ஒரு தவறான முன்னுதாரணம். கள்ளச்சாராயத்தை ஊக்குவித்ததாக இது அமையும் இருக்கும். கொடுக்கல. ஆனா இங்க முன்னின்று கொடுக்கிறாங்க. அப்படின்னா இந்த அரசு மதுவை நோக்கி இருக்கா இல்ல மதுவிலக்கு நோக்கி இருக்கா?
கள்ளுக்கு தடை விதிச்சாங்க 1/1/87. அதே 1/1/87 எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் முதலமைச்சர். அவர் ஒரு கள் ஆதரவாளர். அவருடைய சுயசரிதை நான் ஏன் பிறந்தேன்னு பதிவு பண்ணியிருக்கார். நான் சிறுவனாக இருந்தபோது நோய்வாய்ப்பட்டிருந்தேன். ஒரு மரத்து கல்ல தொடர்ந்து பருகி வந்ததால் நோயிலிருந்து குணமானேன் பதிவு பண்ணியிருக்கார். எம்ஜிஆருடைய கடைசி காலம் பலருக்கு தெரியும், சில நேரங்களில் நினைவாற்றல் இருக்காது. அதே ஆண்டு டிசம்பர் 24 காலமாயிடுறார். அந்த நேரத்தில் அவர்கிட்ட யாரோ ஒட்டிக்கிட்டாங்க, தெரிஞ்சிருந்தா அது நடந்திருக்காது. அதுக்கு பின்னாடி முதலமைச்சராக வந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள், இபிஎஸ் ஓபிஎஸ் வகைராக்கள், இப்போது இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் பெரும் ஆதாயத்தை இந்த கள் தடை பெற்று தந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு புரிதல் இல்லை. இந்த அரசாங்கம் எதை வச்சு நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மது வருவாய் வச்சு தான் நாங்க அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மொத்த வருவாயில 27% மது வருவாய் பெருமையா சொல்லிட்டு இருக்காங்கல்ல. சரி, இந்த டாஸ்மாக் மது தயாரிப்புக்கு உண்டான மூலப்பொருள் எது? மொலாசஸ். மொலாசஸ் எதுல இருந்து கிடைக்குது? கரும்புல இருந்து கிடைக்குது. கரும்பு யார் பயிரிடுறா? விவசாயிகள் பயிர் பண்றாங்க. பயிர் பண்ண கரும்பு எங்க கொடுக்கறாங்க? சர்க்கரை ஆலை கொடுக்கறாங்க. சர்க்கரை ஆலை எப்படி பணம் கொடுக்கறாங்க? கரும்பு கட்டுப்பாட்டு ஆணை 1966 படி கரும்பிலிருந்து பெறக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கணக்கிட்டு தான் கொடுக்கறாங்க. அதுல உபப்பொருள் என்னென்ன கிடைக்குது? பை ப்ராடக்ட் மொலாசஸ், பக்காஸ், பிரஸ்மட்டு. இது கொடுக்குறாங்களா? இல்லை. அதற்கும் உண்டான தொகையை விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் தானே மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட பர்காவா கமிஷன் அரசுக்கு பரிந்துரை பண்ணுச்சு. பர்காவா இறந்து பல ஆண்டுகள் ஆச்சே. டெல்லியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, காட்சியில் மாற்றம் ஏற்பட்டதா? ஆக விவசாயிகள் போடக்கூடிய இந்த பிச்சையில தான் சர்க்கார் நடந்துகிட்டு இருக்குது. என்னைக்கு வந்து அந்த மொலாசஸுக்கு உண்டான தொகை எங்களுக்கு கொடுன்னு கேட்கக்கூடிய சக்தி ஒரு உரிமை விவசாயிகளுக்கு வருதோ அன்னைக்கு தான் விவசாய கமிஷன் பரிந்துரையை பத்தி இந்த அரசாங்கம் சிந்திக்கும். அதை ஒண்ணு சிந்திக்க மாட்டாங்க. இப்ப 8வது சம்பள கமிஷன் வருது, ஆனா விவசாய கமிஷன் பரிந்துரை என்ன ஆச்சு, எங்க போச்சு? ஏன் ஒரு கண்ணுக்கு வெண்ண மறு கண்ணுக்கு சுண்ணாம்பு? ரெண்டாவது, உச்ச நீதிமன்றம் முதல் கொண்டு ஒரே வரி, it is the policy matter of the state government.
இது தமிழ்நாடு அரசனுடைய கொள்கை முடிவு, நீதிமன்றம் தலையிடாது. What is policy matter? We want interpretation for policy matter. கொள்கை முடிவுன்னு என்ன? வெட்டொன்னு துண்டு ரெண்டு, வெட்டொன்னு துண்டு ரெண்டு. Consumption or prohibition, that is the policy matter of the government. மதுவா மதுவிலக்கா? மதுங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துட்டீங்க. ஏன் கள்ளுக்கு தடை? கல்லுல கலப்படம் பண்ணாங்க, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியல, ஆகவே தடை. It is not policy, it is the inefficiency of the government. ஒரு அரசனுடைய கையிலாக தான் எப்படி கொள்கை முடிவாகும்? இதை நீதிமன்றம் கேட்டிருந்தா நீதி கிடைச்சிருக்கும். கேட்கல. லிக்கர் லாபி வலுவா இருக்கு, அரசாங்கத்துக்கு 27% கிடைக்குது, 50,000 கோடி முன்கதவு வழியா வருது. முன்கதவு வழியா, பின்கதவு வழியா இதே அளவுக்கு 50,000 கோடி போகுது வெளியே. இது நான் சொன்னா பொய்யும்பாங்க, அண்ணன் தம்பி சீமான் சொன்னா உண்மைக்கு மாறானதுபாங்க. இந்த தொழிலுக்கு உண்டான மூலப்பொருளை கொடுத்து வந்தவர் அருட்செல்வர் மகாலிங்கம். அவரு ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி காலமாயிடுறார். அவருடைய பத்திரிகை ஓம் சக்தி டிசம்பர் இதழில் பதிவு பண்றாரு. இந்த காலி பாட்டில் இருக்கல்ல, காலி பாட்டில் டாஸ்மாக் கடையில் பாட்டில் விலை 3 ரூபா, உள்ள இருக்கக்கூடிய பிராந்தியினுடைய மதிப்பு 9 ரூபா, அடக்க விலை 12 ரூபா. டாஸ்மாக் கடையில் விற்கிறது 350 ரூபா. எவ்வளவு லாபம் என்பதை கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். 12 ரூபா பண்டத்தை 350 ரூபாய்க்கு வித்தா அப்புறம் இடதுசாரி வலதுசாரி தேசிய கட்சி மாநில கட்சி எல்லாம் சாராய பணக்குள்ள வந்திருக்க வேண்டியதுதான். அந்த பணம் எங்களுக்கு வருது. அந்த பின்கதவு வழியா 50,000 கோடி போகுதல்ல, அது எங்களுக்கு வருது. எப்படின்னா தேர்தல் நேரத்தில் பல கட்சிகள் கையேந்திடுறாங்க. ஏன்னா நாங்க தான் கேட்கிறோமே, என் ஓட்டுல 7 ஓட்டு எவ்வளவு கொடுப்பேன் நீ எனக்குன்னு. அவங்ககிட்ட கையேந்தி ஒரு பெருந்தொகையை வச்சுக்கிட்டு சிறிய தொகை எங்களுக்கு வந்து வருது. ஆக எங்களுக்கு வருது, அதுல பங்கு இருக்கு. ஆக சுதந்திரத்தினுடைய விலை மக்களுடைய விழிப்புணர்வு, இதை நாம் புரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரே தீர்வு, வள்ளுவர் குரல்ல துவங்கின அதே குரலை வச்சே முடிக்கிறேன். இதுக்கு என்ன தீர்வு சொல்லுங்க? என்ன தீர்வு? இந்த கள்ளுக்கு விடுதலைக்கு என்ன தீர்வு? என்ன தீர்வு? ஒரே தீர்வு வள்ளுவர் சொன்னதுதான். சொல்லுங்க, என்ன தீர்வு? இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்.
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதன் கண் விடல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதுதான் தீர்வு, இதுதான் தீர்வு, இதுதான் தீர்வு. வாக்காளர்களாகிய நம் கையில் தான் தீர்வு இருக்கின்றது, யாரிடமும் தீர்வு கிடையாது. நம் கையில் தான் தீர்வு இருக்கின்றது. தீதும் நன்றும் பிறர் தரவாரா, யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ஒரு பத்திரிகை 17 ஆண்டுகள் நடத்தினேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. நம்ம தான் எஜமானர்கள், நாம் தான் எஜமானர்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.